அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் புனிதமான ரமலான் மாதத்தினுடைய வியாழக்கிழமை துஆ கபூல் ஆகக்கூடிய மக்ரிபுக்கு செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் உலகத்தையே காலடியில் வைக்கக்கூடிய ஒரு அமல். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் உங்களுக்கு செலவாகாது. இந்த 4 சூறாவையும் 3 முறை நீங்கள் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அவனுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய 4 சூறா. இதை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய விருப்பத்தை எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதில் கொடுப்பான். உலகத்தையே காலடியில் கொண்டு வந்து வைக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ரொம்ப பவரான சூறா. ஆனால் நம்மள பலரும் இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். இதை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதுறது கிடையாது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான சம்பவங்களும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இது போல நல்லமல்கள் செய்யறதுக்கு அல்லாஹ்வினுடைய அருளும் அவனுடைய கருணையும் நமக்கு அவசியம் வேணும். அப்படிப்பட்ட நல்லதிர்ஷ்டசாலிகள் மட்டும்தான் இப்படிப்பட்ட தேர்ந்தெடுத்த அமல்களை செய்ய முடியும். ஏன்னா எந்த ஒரு அமல் செய்யறதுக்குமே அல்லாஹ்வினுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் இல்லையா? அல்லாஹ் நாடியவங்களுக்கு மட்டும்தானே மார்க்க அறிவை கொடுக்குறான். அப்படி அல்லாஹ் நமக்கு அருளையும் பரக்கத்தையும் கிருபையையும் இன்னும் நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு நிமிடங்களில் பதிலையும் கொடுக்கக்கூடிய அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இன்றைக்கு ஓதிக்கொள்ள வேண்டிய சூரா சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா தான் குரானின் தாய். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். துஆ கபூல் அம்சம் கொண்ட அல்லாஹ்வை புகழக்கூடிய தலைமையான வார்த்தைகள் இந்த சூறாவில் இடம்பெறுது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். அல்லாஹ் வாக்குறுதிகளை கொடுக்குறான். எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன்னு சொல்கிறான். கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை நம்ம இன்றைக்கு மக்ரிபில் 3 முறை ஓதிக்கணும். அடுத்தது நம்ம ஓதக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியை ஓதாமல் ஒரு நாளும் நம்ம இருக்கவே கூடாது. ஏன்னா சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்லமன். இன்னும் எதன் மீது ஆயத்துல் குர்ஷி ஓதப்படுகிறதோ அந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஒரு பொருளாக இருந்தாலும் அதுக்கு பரக்கத்தையும் செழிப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இதை இன்றைக்கு மக்ரிபில் உங்களுடைய வீடுகளில் ஓதுங்க. அல்லாஹ் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தீர்த்து பரக்கத்தால் நிரப்புவான்.
கண்டிப்பாக இதற்கு பிறகு அடுத்த வியாழன் வரைக்கும் உங்களுக்கு பரக்கத் இருந்துக்கிட்டே இருக்கும். எனவே நிச்சயமாக இதை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே அவசியம் ஓத வேண்டிய, வீடுகளில் அன்றாடம் இரவு பொழுதுல ஓத வேண்டிய ஒரு சூரா, ஒரு ஆயத் அப்படின்னா சூரா பக்ராவினுடைய கடைசி 2 வசனங்கள் தான். இதை ஓதுறதுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆனால் நம்மள பலருமே இதை சாதாரணமாக நினச்சி கடந்து போயிடுறோம். இதை ஒரு சஹாபி அவங்க ஓதுறாங்க, வானவர்கள் முழுவதும் அந்த வீட்டை நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை பொழியிறான். அதாவது ஒரு சஹாபி ஓதுறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய குதிரை மிரளுது. அப்போது ரசூல்லாட்ட இதை பற்றி வந்து சொல்கிறாங்க. அப்போது இன்னும் கொஞ்ச நேரம் அதை ஓதிருந்தீங்க அப்படின்னா வானவர்கள் வீடு முழுக்க இருக்கிறத மற்ற மக்கள் எல்லோருமே கண்கூட பார்த்துருக்க முடியும். அந்த அளவு நீங்கள் ஓத ஓத வானவர்கள் அதிகரித்து கொண்டே இருந்தாங்க. அதுவும் பரக்கத்தான வானவர்கள் உங்களுடைய வீடுகளில் பரக்கத்தை நிரப்பி கொண்டு இருந்தாங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களாம். இன்றைக்கு பரக்கத்தில்லை அப்படின்னு நம்ம எத்தனையோ அமல்களை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனால் எத்தனை பேர் நம்மள இந்த ஆமன ரசூலுவை இரவு பொழுதுல நம்ம ஓதுறோம் அப்படின்னா சந்தேகம்தான். எனவே இன்றிலிருந்து இந்த வியாழனில், அதுவும் ரமலானுடைய வியாழனில் ஓதி பாருங்க. இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் இந்த வருஷம் முழுக்க அல்லாஹ் உங்களுடைய வீடுகளில் பரக்கத்தால் நிரப்புவான். இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. கடன் பிரச்சனை உடையவங்க தினமும் ஓதுறதை மறக்காதீங்க. உங்களுடைய கடனை அல்லாஹ் லேசாக்குவான். நம்மளுடைய அமல்களால் தான் நம்முடைய பிரச்சனை நீங்குமே தவிர நம்ம புலம்புறனால அல்லாஹ்வை விட்டு விலகி இருக்கிறனால ஒரு பிரயோஜனம் நமக்கு கிடைக்காது. எனவே அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து வெளியே கொண்டு வந்துடுவான். அடுத்தது நாம் அன்றாடம் ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆயத் அப்படின்னா சூரா ஹஷ்ரினுடைய கடைசி 3 வசனங்கள். இதை பற்றியும் நமது ரசூல்லா நமக்கு அதிகமான ஹதீஸ்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இதை ஓதுனீங்க அப்படின்னா காலையிலும் மாலையிலும் 70,000 வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்கிறாங்க, உங்களுக்கு பரக்கத் கொடுக்குறாங்க, உங்களுடைய துஆவை அங்கீகரித்து கொடுக்குறாங்க, உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு நிறைய ஹதீஸ்கள் காணப்படுது. ஆனால் நம்மள யாருமே இதை ஓதுறது கிடையாது. இந்த ஆயத்தை எல்லாமே நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதக்கூடியதை வழக்கமாக்கிக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அல்ஹம்துலில்லாஹ் நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிட்டு வர்றேன். இதில் இருக்கக்கூடிய 2 அல்ஹம்து சூராவையும் ஆயத்துல் குர்சியையும் நம்ம ஓதுறதை வழக்கமாக வச்சுருக்கோம். ஆனால் ஆமன ரசூலவையும் இன்னும் சூரா ஹஷ்ரினுடைய இறுதி வசனங்களையும் நம்மள பலரும் ஓதுறது கிடையாது. அதற்கு அவ்வளவு சிறப்பு இருக்குங்க. அல்லாஹ் பரக்கத்து கொடுக்குறான். இன்னும் 70,000 வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு கிருபை.
இன்னும் 70,000 வானவர்கள் நமக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் நமக்காக பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு ஏதாவது துன்பம் நேருமா? இன்றைக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் இல்லாத முக்காவாசி வீடுகளே கிடையாது. அந்த கால்வாசி பேர் என்ன அப்படின்னா, நல்லமல்கள் செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் ரஹமத்தையும் கிருபையும் கொடுத்து அந்த வீட்டில் நிம்மதிகளை ஏற்படுத்துவான். ஆனால் முக்காவாசி பேர் நிம்மதி இல்லாமல் தான் தவிச்சிட்ருக்காங்க. இது போல் அமல்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்க. 70,000 வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்யும் போது அல்லாஹ் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான், எந்த சிரமத்தையும் கொடுக்க மாட்டான். அந்த முஅமினை அல்லாஹ் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பான், ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுருப்பான். ஏன்னா இன்றைக்கு நமக்காக யாராவது ஒருத்தங்க எங்கேயாவது ஒருத்தங்க துஆ செஞ்சுட்டு இருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்? இன்றைக்கு நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு வருது, யாரோ எங்கேயோ நமக்கு செய்கிறாங்க ஒரு துஆ அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா? ஆனால் பாவமே செய்யாத 70,000 வானவர்கள் நமக்காக காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் துஆ செய்கிறாங்க அப்படின்னா இரவு பகல் இரண்டிலுமே நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எத்தனை சிறப்பான விஷயங்களை அல்லாஹ் தஆலா தனது திருக்குரான்ல சொல்லியிருக்கான் பாருங்க. ஆனால் நம்மள பலருமே இது எல்லாமே பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. கஷ்டம், துன்பம், நோய், அல்லாஹ் எனக்கு கருணையே காட்ட மாட்டேங்கிறான், அல்லாஹ் என்னை வந்து தள்ளி வச்சிருக்கான், இப்படி தான் நம்ம புலம்புறோம். ஆனால் எவ்வளவு தூரம் அல்லாஹும் ரசூலும் சொன்ன அமல்களை வச்சு அல்லாஹ்விடத்தில் நெருங்கி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் இந்த 4 சூறாவையும் பார்த்து நீங்கள் இன்றைக்கு மகரீப்ல 3 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பரக்கத் 70,000 வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்வாங்க, வீடுகளில் பரக்கத்தை நிரப்புவாங்க. அல்லாஹ் உங்களுடைய துஆவுக்கு பதில் கொடுக்குறான். இதை விட எந்த நல்ல அமல்களையுமே நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய 4 சூறாவையும் பார்த்து 3 முறை ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்குற துஆவை அல்லாஹ் கால் மணி நேரத்தில் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்றைக்கு இதற்கான பதில் கிடைக்காம நீங்கள் தூங்க மாட்டீங்க. நீங்கள் நிம்மதியாக இன்றைக்கி தூங்கலாம், ரொம்ப சந்தோஷமாக தூங்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல அமல்களை, அதிகமான பலன் கொடுக்கக்கூடிய நல்ல அமல்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சுருக்கீங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதற்கான நிம்மதி உங்களுக்கு இன்று இரவுக்குள்ளே கிடைக்கும், இதற்கான பதிலும் கிடைக்கும். நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. அல்லாஹ் எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, எனக்கு இந்த சிரமத்தை லேசாக்கு, என்னுடைய வீட்டில் பரக்கத்தை கொடு, செழிப்பை கொடு, உன்னுடைய ரஹ்மத்தையும் அருளையும் எனக்கு கொடு அப்படின்னு கண்டிப்பாக அல்லாட்ட துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படியே உங்களுக்கு ஆமீனாக்கி தருவான். ஏன்னா வானவர்கள் உங்களுக்காக துஆ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எனவே இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் இது போல சிறந்த நல்லமல்களை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.